அண்மை காலமாக தமிழ்நாட்டில் பெரிய சலசலப்பையும் ஒரு சர்ச்சையும் ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது வந்து பாமக கட்சிக்குள்ளே நடக்கிற சண்டை, அப்பாவுக்கும் பிள்ளைக்கும் நடக்கக்கூடிய ஒரு சண்டை. அது வந்து அடிப்படையில் ஒரு அதிகார சண்டை, ப்ளஸ் வந்து கட்சியை எப்படி காப்பாற்றுறது, கட்சி யார் கட்டுப்பாட்டில் வச்சுக்கிறது அப்படின்றதுக்கான ஒரு சண்டை. அதில் பார்த்திங்களான்னா பாட்டாளி மக்கள் கட்சி த தன்னுடைய மகன் வந்து பாஜகவுடைய கட்டுப்பாட்டில் இருந்துக்கிட்டு தன்னுடைய சொந்த வழக்கிலிருந்து விடுவிச்சுக்கிறதுக்கான ஒரு காரணத்துக்காகவும், அதுக்கடுத்து மேற்கொண்டு ஒரு பதவிக்கு போகிற ஒரு நோக்கத்துக்காகவும் அவர் வந்து முழுக்க முழுக்க பாஜக பாஜகவுடைய கட்டுப்பாட்டில் இருந்து அந்த கட்சியை வந்து கைப்பற்றுறதுக்கான ஒரு வேலையை அவர் செய்கிறாரு. இன்னொன்று பார்த்திங்கன்னா பாஜகவோட ஏற்கனவே கூட்டணி வச்சு நம்ம கட்சியும் அழிஞ்சு கட்சியில் இருக்கக்கூடிய அத்தனை பேரும் நிர்வாகிகள், முக்கியமான பொறுப்பாளர்கள், தலைவர்கள், பாமக வன்னியர் சங்கத்தில் இருக்கக்கூடிய வந்து கடைநிலை உறுப்பினர்கள் வரைக்கும் எல்லாருமே வந்து இன்றைக்கி பாஜகவுடைய பாஜகவை நோக்கி போயிட்டுருக்காங்க. ஸோ கட்சி வந்து அழிஞ்சிட்ருக்குது, கட்சி வந்து தேஞ்சிட்ருக்குது. அப்போ இருக்கிற கொஞ்சம் அந்த கட்சியை காப்பாற்றணும்னா மீண்டும் வந்து இப்போ தேர்தல் வரப்போகுது ரெண்டாயிரத்தி இருபத்தாறில். அப்போ யாரோட கூட்டணி அப்படின்ற பிரச்சனை வந்து இன்றைக்கி விவாதம் வந்து பெரிய அளவில் வந்துட்டு இருக்குது. அப்போ ராமதாஸ் என்ன செய்கிறாரு, கட்சியை மீண்டும் கொஞ்சமாக இருக்கக்கூடிய கொஞ்சம் நஞ்ச ஊழியர்களையும் தக்க வைக்கணும், அந்த கட்சியை காப்பாற்றணும் அப்படின்னா நாம் வந்து பாஜகவோட கூட்டணி போகக்கூடாது அப்படின்னு ஒரு நிலைப்பாடு அவர் எடுக்கிறாரு. அது சரியானது தான். இந்த தமிழ்நாட்டு மக்களுக்கும் தமிழ் மக்களுக்கும் தமிழ்நாட்டுக்கும் பயனுள்ளதாக இருக்கணும் அப்படின்னா பெரும் ஒரு ஆபத்தை நோக்கி இந்த தமிழ் சமூகத்தையும் தமிழ்நாட்டு மக்களையும் குறிப்பாக வன்னியர் மக்களையும் கொண்டு போகக்கூடாதுன்னு நினச்சா அந்த நல்லெண்ணத்தோடு செயல்படுற ஒரு அரசியல் தலைவராக அவர் இருக்க இருக்கிறார் அப்படின்னா அவர் நிச்சயம் பாஜகவோட கூட்டணி வைக்கக்கூடாது. பாஜகவோட கூட்டணி வைத்தனுடைய விளைவு அவங்க வந்து இன்றைக்கி அனுபவிச்சுட்டு இருக்கிறாங்க. எப்படின்னா இன்றைக்கி கட்சியில் இருக்கிற முக்கால்வாசி பேர் வந்து அந்த கட்சிக்கு போயிட்டாங்க, பாஜகவுக்கு போயிட்டாங்க. ஏன்னா அவங்க பொறுப்பு கொடுக்குறாங்க, பணம் கொடுக்குறாங்க, எல்லா வசதி வாய்ப்பும் செஞ்சு கொடுக்குறாங்க. அப்போ வந்து அவங்களுக்கு கொள்கை கோட்பாடெல்லாம் தூக்கி எறிஞ்சிட்டு அவங்க நேராக வந்து பண ஆசை, பதவி ஆசை அப்படின்ற ஒரு நோக்கத்துக்கு என்ன செய்கிறாங்கன்னா பாஜகவுக்கு வந்து பா பாயிறாங்க. இன்னொன்று வந்து சில வழக்குகளெல்லாம் இருக்கிறவங்க கூட என்ன செய்கிறாங்கன்னா இங்கே இருந்தால் தன்னை காப்பாற்றிக்க முடியாதுன்னு சொல்லி அங்கே போகிறாங்க. ஆக இப்போ கட்சியை காப்பாற்றுறதா இல்லையான்ற ஒரு சூழலில் வந்து மாட்டிக்கிட்டு இன்றைக்கி முழிச்சிட்டு இருக்கிறது தான் இன்றைக்கி பாமகவில் நடக்கக்கூடிய ஒரு சண்டை. மகன் அன்புமணி என்ன செய்கிறாரு, தன்னோட அப்பா வளர்த்ததையும் தாண்டி நான் தான் தலைவர் அப்படின்னு அந்த ஒரு அதிகாரத்துக்கான சண்டையை வந்து நடத்துகிறாரு. கட்சியில் இருக்கக்கூடிய முக்கியமான நிர்வாகிகள் அவர் பக்கமும் நிற்கிறாங்க, ராமதாஸோட பக்கமும் நிற்கிறாங்க. ஆனால் இது யார் ஜெயிப்பாங்க யார் தோற்பாங்க அப்படின்றது பாஜகவோட கையில் இருக்குது. மோடி அமித்ஷா தான் இன்றைக்கி வந்து தீர்மானிக்கிறாங்க. எப்படி வட மாநிலங்களில் மகாராஷ்டிரா உள்ளிட்ட பல மாநிலங்களில் அங்கே இருக்கக்கூடிய மாநில கட்சிகளை உடச்சி அதில் இருக்கக்கூடிய பாதி பேரை வந்து அவங்க கட்சிக்குள்ளே கொண்டு வந்து அவங்கள வந்து மைனாரிட்டி ஆக்கி, அதாவது பலவீனப்படுத்தி எதிர்கட்சியை எதிர்கட்சிகளாக கூட்டணி கட்சிகளாக இருக்கக்கூடியவங்களுடைய பலத்தை வந்து பலவீனப்படுத்தி அவங்கள வந்து ஒன்றுமில்லாமல் ஆக்கி அதை வந்து ஸ்வீகரித்து கொள்கிற ஒரு உத்தியை தான் தொடர்ந்து பாஜக வந்து இந்தியா முழுக்க செஞ்சுட்டு இருக்காங்க. அது பல வட மாநிலம் வந்து செயல்படுது, நடந்துட்டு இருக்கும் இருக்குது. மகாராஷ்டிரா நமக்கு நல்ல கண்கூடு. சிவசேனா வந்து பாஜகவுடைய அதே அரசியலில் செயல்பட்ட ஒரு கட்சி தான். அன்னைக்கு அதே சிவசேனாவே பாஜகவுக்கு எதிராக இன்னைக்கு இந்திய கூட்டணியில் அங்கம் வகித்து வேலை செய்கிறாங்க. அப்போ தன்னோட சொந்த கட்சி கூட்டணி கட்சிகளையே வந்து அழித்து அதில் வந்து த அதிகாரத்தை வந்து தக்க வச்சுக்கிறது, ஆட்சியை பிடிக்கிறது அப்படின்ற மிக மோசமான ஒரு உத்தியை, தேர்தல் உத்தியை பாஜக வந்து கடைபிடிக்கிறாங்க. அதனுடைய ஒரு சாட்சி உதாரணம் தான் இன்றைக்கி பாமகக்குள்ளே நடக்கிற சண்டையும். பாஜக வந்து நிச்சயம் வந்து அதிமுகவை உடைச்ச மாதிரி அதிமுகக்குள்ளே பலவீனப்படுத்தி அதில் பல பேரை வந்து தன்னோட கட்சிக்குள்ளே கொண்டு வந்த அதே போல் இன்றைக்கி ரெண்டாவதாக வந்து பாமகவை கையில் எடுத்திருக்காங்க. ஏற்கனவே பாமக பாஜகவோட வச்சு கூட்டணிக்கு அவங்களை வந்து அனுபவிக்க வேண்டும் என்பதுதான் நான் சொல்ல வேண்டும் சொல்ல நினைக்கிறேன். பாஜகவோடு ஒருபோதும் கூட்டணி அமைக்கக்கூடாது, எந்த கட்சிகளாக இருந்தாலும். அது மிக ஆபத்தான கட்சி. இந்திய நாட்டையும் இந்திய ஜனநாயகத்தையும் சமத்துவ சகோதரத்துவத்தையும் அரசியலமைப்பு சட்டத்தையும் குழி தோண்டி புதைத்து நசுக்கக்கூடிய ஒரு இந்துத்துவ அரசியலை செய்யக்கூடிய பாஜக கிட்ட எந்த கட்சி ஆட்சியில் அமைச்ச கூட்டணி வைத்தாலும் அவருக்கு இதுதான் கதி என்பதைத்தான் இன்றைக்கு நடந்திருக்கக்கூடிய இந்த பாமக கட்சிக்குள்ள நடக்கிற சண்டை நமக்கு உதாரணமாக இருக்கிறது. உங்களுக்கு இன்னொன்று தெரியும், அதிமுக வந்து எடப்பாடி என்ன சொல்றாரு, பாஜகவில் நாங்கள் கூட்டணியே வைக்க மாட்டோம் சொல்லி தான் வெளியில் வந்தாங்க கொஞ்சம் மாத கொஞ்சம் ஆண்டுகளுக்கு முன்பு. அதுக்கு முன்பு வந்து கூட்டணியில் இருந்தாங்க. இனிமேல் நாங்கள் ஒருபோதும் பாஜகவோட கூட்டணி வைக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்த்து நின்றுட்டு பேசிட்டு வந்தவங்க இன்னைக்கு போய் வந்து வேற வழி இல்லாமல் அதே அமித்ஷாவோட உட்கார்ந்து பேட்டி கொடுக்குறாங்க, பாஜகவோட தான் கூட்டணி அப்படின்னு. அப்போ இதில் என்ன தெரியுது, அவருக்கு விருப்பம் இல்லை. அவர் கட்சியில் இருக்கக்கூடிய பல பேருக்கு, ஜெயக்குமார் உள்ளிட்ட பல தலைவர்களுக்கு பாஜகவோட கூட்டணி வைக்கக்கூடாதுன்ற விருப்பம் இரு இல்லை என்றாலும் விருப்பம் இருந்தாலும், ஆனால் அவர்கள் மீது சில வழக்குகளை திணித்து அமலாக்கத்துறையை வந்து ஏவி விட்டு ரெய்டு அடித்து அவர்களை வந்து நிர்பந்தித்து மிரட்டி உருட்டி தான் என்ன செய்கிறாங்க, பாஜக தன்னோட கூட்டணி வந்து தக்க வைக்கிறதுக்கான முயற்சி பண்ணிட்டு இருக்கிறாங்க. இப்போ அதே தான் எல்லாருக்கும் செய்கிறாங்க. இப்போ யாரெல்லாம் தங்களுக்கு பணியிலையோ அவங்க மேலே வந்து நடவடிக்கை எடுக்கிறது, கைது பண்ணுறது, ஈடியை வந்து ரெய்டு விடுறது அப்படின்ற ஒரு தந்திரத்தை வந்து பண்ணிட்டு இருக்காங்க. அதில் எடப்பாடியும் வந்து சரண்டர் ஆகிட்டார். அது சரண்டர் ஆகி இன்றைக்கி வந்து அவங்க கூட்டணிக்குள்ளே நிற்கிறாங்க. நாளைக்கு எதிர்காலம் வந்து இருளாக தான் இருக்கும் அவங்களுக்கு. இந்த தமிழ் சமூகமும் தமிழ்நாட்டு மக்களும் அதுக்கு சரியான பதில் கொடுப்பாங்க. பாஜக கூட்டணியை வந்து புறக்கணிப்பாங்க. அவர்களை வந்து தமிழ்நாட்டோட அரசியல் இருந்து அப்புறப்படுத்துவார்கள். ஆக பாஜகவோடு எந்த அன்புமணி உள்ளிட்ட எந்த தலைவர்கள் பாஜகவோடு கூட்டணி வைத்தாலும் அவர்களுக்கு எதிர்காலம் என்பது இருள்தான், அவர்கள் காணாமல் போய்வீர்கள் என்பதுதான் இந்த சண்டையினுடைய ஒரு அத்தாட்சியை நம்ம பார்க்குறோம். அது வந்து வாரிசு அரசியல்னு சொல்லி தான் எல்லா கட்சியும் வந்து விமர்சிக்கிறாங்க. இதே போல தான் அன்புமணி ரா இது த பாமக தலைவர் அன்பு ராமதாஸுக்கு பதிலாக இன்றைக்கி அன்புமணி ராமதாஸை முன்னிறுத்துறாங்க. அவரும் அதை அவர் தான் முன்னிறுத்தினார். அந்த கட்சியிலேயே நிறைய தோழர், இப்போ வேல்முருகன் தோழரெல்லாம் வந்து பாமகக்குள்ளே இருந்து வெளியே வந்தவர் தான். இப்போ அந்த மாதிரி வந்து அந்த கட்சிக்காக அந்த மக்களுக்காக உழைத்த நிறைய தலைவர்கள் அது உள்ளே இருக்கிறாங்க. அவர்கள் முன்னோடி தலைவர்கள் இருக்கிறாங்க. ஜி கே மணியெல்லாம் இருக்கார். ஜி கே மணி உள்ளிட்ட பழைய தலைவர்கள் அந்த கட்சிக்குள்ளே முன்னோடி தலைவர்கள், மூத்த தலைவர்கள் இருக்கிறாங்க. அவங்களாம் அந்த கட்சிக்கு உழைச்சிருக்காங்க, அந்த மக்களுக்கு உழைச்சிருக்காங்க. இப்போ அது போல் அந்த மாதிரியான தலைவர்களை, மூத்த தலைவர்களை வந்து பொறுப்பு கொண்டு வரலாம். ஆனால் இவங்க என்ன திறமை, திரும்ப சொத்தை பாதுகாக்கணும், அதிகாரத்துக்கு கொண்டு வரணுன்றனால என்ன சொல்கிறாருன்னா, இவர் யார் தலைவர் ராமதாஸே தன்னோட மகனை வந்து ப்ரொமோட் பண்ணார். அவரையே தலைவராக்கி அவரே வந்து ப்ரொமோட் பண்ணார். ஆனால் இதே ராமதாஸ் முதல்ல என்ன சொன்னார், நாங்கள் ஒருபோதும் பதவிக்கு ஆசைப்பட மாட்டோம், என்னோட வாரிசை வந்து நான் வந்து அரசியலுக்குள்ள கொண்டு வர மாட்டேன் அப்படின்னு சொன்னவர் தலையில வந்து அவருக்கு வந்து என்ன செஞ்சார், ரெண்டாயிரத்தி பதினாலில் தருமபுரியில் வந்து மூணு தலித் கிராமங்களை எரித்து அந்த குடிசைகளை கொளுத்தி அன்பு இது இளவரசனுடைய வந்து இளவரசன் ஆணவ கொலை பண்ணி காதல் திருமணம் ஒரே விஷயத்துக்காக சாதி மறுப்பு திருமணம் பண்ணாங்கிற ஒரே காரணத்துக்காக திவ்ய இளவரசனை வந்து பிரித்து அதில் வந்து முக்கியமான ரோல் பண்ணது வந்து பாமக சமூக நீதி பேரவையினோட தலைவர் வந்து வழக்கறிஞர் பாலு தான் முக்கியமான ரோல் பண்ணார். அவர் தான் வந்து உயர்நீதிமன்றத்தில் வழக்கு போட்டு அந்த ஜோடிகளை வந்து பிரித்து மிக தந்திரமாக அந்த தேர்தல் ரெண்டாயிரத்தி பதினான்கில் வரக்கூடிய எம்பி தேர்தலில் தன்னோட மகனை அன்புமணியை வந்து போட்டியிட வைத்து வெற்றி பெற்ற வச்சார், வெற்றி பெற வைத்தார். இப்போ அதில் வந்து பின்புலமாக சாதி அரசியலை மிக தெளிவாக செஞ்சார் ராமதாஸ். அதுபோல் தன்னோட மகனையே வந்து இவர் வளர்த்து விட்டு அவரையே தலைவராக்கி இவர் தான் வாரிசு அரசியல் சொல்லி அடையாளப்படுத்தி அப்புறம் இன்றைக்கி வந்து அவர் வளர்ந்த பின்னாடி அவர் சுயமாக யோசிக்கணும், கட்சியை வந்து நான் சுயமாக வளர்த்தணும், ஒரு கார்ப்பரேட் தன்மையில் வந்து க கட்சியை கொண்டு போகணும், இலவசங்கள், மக்களுடைய வாழ்வாதாரம், மருத்துவம், இப்படியான ஒரு மாடர்ன் தன்மையில் வந்து கட்சியை வளர்த்து கொண்டு போகணுன்ற ஒரு வியூவில் வந்து அன்புமணி யோசிக்கிறாரு. ஆனால் அது இன்னும் பழைய தன்மையில் சாதி அரசியல், சாதி வன்முறை, சாதி பேஸு இப்படின்ற ஒரு வியூவில் வந்து ராமதாஸ் யோசிக்கிறாரு. அப்போ இது ரெண்டுத்துக்குமே முரணாகுது. அதுக்காக சாதி அரசியலில் வந்து பண்ண பார்வையே இல்லைன்னு அர்த்தம் இல்லை அன்புமணிக்கு. ராமதாஸ்க்கு இருக்கிறதா அவரும் அதை உடன்பட்டார். அதில் கொஞ்சம் மாற்றம், நம்ம ஏன் இப்படி கெட்ட பேர் வாங்கிக்கணும், ஏன் இந்த மாதிரி வந்து வன்முறை பண்ணி தேவையில்லாமல் வழக்குகளை வாங்க வைக்கணும், வன்னி இளைஞர்களை ஏன் வழக்கெல்லாம் வாங்க வைக்கணும் அப்படின்னு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக ஒரு கார்ப்பரேட் தன்மைக்குள்ளே யோசிக்கிற ஒருத்தராக அன்புமணி இருக்கார். அப்போ இவங்களுக்கு என்ன, தான் வளர்த்த விட்ட தன்னுடைய கெடாவே வந்து தன்னோட மார்பில் பாயுதுன்னு சொல்லி இப்போ வருத்தப்படுற இதே ராமதாஸ் அவர் வந்து தன்னோட பிள்ளையை வந்து வளர்த்த வளர்த்து வளர்த்ததுக்கு முன்னாடியும் தலைமை பொறுப்பு கொடுக்கறதுக்கு முன்னாடி யோசிச்சிருக்கணும். அதுக்குள்ளே பல மூத்த தலைவர்கள் இருக்கிறாங்க, அவங்களுக்கு அந்த பொறுப்பு கொடுத்துட்டு போயிடலாமே, அவங்கள நீங்கள் வளர்த்து விட்ருக்கலாம்ல, உங்களுக்கு வந்து ஆறுதலாகவும் அல்லது உங்களுக்கு வந்து அனுசரையாக இருந்துட்டு போயிருப்பாங்க. இப்போ இன்றைக்கி எதிராக வருதுன்னு சொன்னால் பிஜேபி வந்து இந்த முரண்பாட்டை சரியாக பயன்படுத்தி அவன் காய் நகர்த்துறான். இப்போ வெற்றி பெறது யாருன்னா அந்த தலைமை பொதுக்குழு, பாமகவுடைய பொதுக்குழு, வன்னியர் சங்கத்தோடைய பொதுக்குழு, அந்த குழு உறுப்பினர் வந்து தீர்மானிக்கணும் யார் வந்து சரியான தலைவர், யார் வந்து இந்த தமிழ்நாட்டுக்கும் தமிழ்நாட்டு மக்களுக்கும் ஆபத்து விளைவிக்காத மக்கள் நலனிலிருந்து அரசியல் செய்கிறார்களோ, பாஜகவோட கூட்டணிக்கு செல்லாமல், பாசிச கும்பலோட கூட்டு கூட்டணிக்கு செல்லாமல் யார் தமிழ்நாட்டு மக்களோட நலனிலிருந்து அரசியல் செய்கிறார்களோ அவர்களை அந்த மக்கள் தேர்ந்தெடுக்க வேண்டும் பாமகவில். அப்படி மட்டும்தான், அப்படி செஞ்சால் மட்டும்தான் பாமக உயிர் வாழும், பாமக அழி பாமகவை வன்னியர் சங்கத்தை அழிவிலிருந்து மீட்க முடியும். அது வந்து அவங்களோட கையில் தான் இருக்குது. வன்னிய இளைஞர்கள் தீர்மானிக்கணும். ராமதா இப்போ அவருக்கு வந்து அப்பா முகம் அப்பா அப்படின்ற சென்டிமெண்டெல்லாம் கிடையாதுங்க. கட்சியை கைப்பற்றணும், கட்சியை கைப்பற்றணும், அதிகாரத்துக்கு வரணும், ஆட்சிக்கு பிடிக்கணும், சீட்டு வாங்கணும், தான் மேலே இருக்கக்கூடிய அந்த பழைய வழக்கு இருக்கு இல்லைங்களா, அந்த வழக்குலேருந்து தனியாக வந்து விடுவிச்சுக்கணும். இதுதான் அவருடைய நோக்கம். இன்னொன்று வந்து இளம் வயது வயதில் இளமை இளமையாக இருக்கிறதுனால அதாவது என்ன செய்கிறாங்கன்னா ஒட்டுமொத்த கட்சியோடைய நிர்வாகிகள் வந்து அவர் பக்கத்தில் நிற்கிறாங்க, வராங்க. இன்னொன்று இவருக்கு வந்து வயசு முடிஞ்சிருச்சுன்னு சொல்லி ஒரு ஸோ கட்டம் இருக்கு இல்லையா, வயதானவர் இதுக்கு மேலே என்ன செய்ய போகிறார் ராமதாஸ் அப்படின்ற ஒரு கே கேள்வி எல்லாரும் எழுப்பக்கூடியது தான். இதுக்கு அடுத்து வரக்கூடிய தலைமுறைக்கு கையில் ஒப்படி அப்படின்றது தான் உள்ளுக்குள் நடக்கிற சர்ச்சையே. ஆனால் அவங்க வந்து வயதானவர் அவரால் எதுவும் செய்ய முடியாது அப்படின்றதுக்காக நீங்கள் வந்து இன்னொரு ஆபத்தான ஒரு குழியில் போய் விழ முடியாதுல்ல.
ஆபத்தான ஒரு குழியில் பாஜக தோண்டி வச்சுங்கிற மோடி அமித்ஷா கும்பல் தோண்டி வைத்திருக்கிற அந்த குழிக்குள்ளே, படுகுழிக்குள்ளே, பாதாள குழிக்குள்ளே போயிட்டு இன்றைக்கி அன்புமணி வந்து கட்சியை அடகு வைக்க பார்க்குறாரு. கட்சி வந்து அது குழிக்குள்ளே தள்ள பார்க்குறாரு. ஒட்டுமொத்த வன்னி இளைஞர்களும் அதுக்குள்ள வன்னியர் மக்களையும் வந்து அதுக்குள்ளே அடகு வைக்க பார்க்குறாரு. ஒட்டுமொத்த வன்னியர் மக்களும் பாமக பின்னாடி இல்லை, அது வேற. ஆனாலும் அவங்களுக்கு இருக்கக்கூடிய ஓட் பேங்க் இருக்கு இல்லையா, வாக்கு வங்கி, அதை வந்து அங்கே அடகு வைக்கிறாரு அப்படின்றது தான் அன்புமணியோட அரசியல். அது ஆபத்தானது, அது நிச்சயம் வந்து முறியடிக்கணும். அதற்கு மாற்றாக அந்த சமூகத்தில் இருக்கக்கூடிய நல்ல அதாவது சரியான அரசியல் செய்யக்கூடிய, இந்த மக்களுக்கு பயன்படக்கூடிய அரசியலை கொண்டு போகக்கூடிய ஒரு நல்ல தலைவராக, நேர்மையான தலைவர்களை அந்த மக்கள் தேர்ந்தெடுக்கணும். மக்கள் யார்? அதாவது வந்து வன்னியர்களுடைய பொதுக்குழு உறுப்பினர்கள், பாமக வன்னியர் சங்கத்தோடைய உறுப்பினர்கள், அவங்க வந்து அதை தேர்ந்தெடுக்கணும் அப்படின்றது சரியே. இது இப்படியான ஒரு சண்டை போயிட்டுருக்குது. இப்போ ராமதாஸுக்கு எதிராக வந்து இவர் களை இறங்கிட்டார். யார்? அன்புமணி. இப்போ அன்புமணி வந்து ஜெயிச்சாகணும். அப்போ என்ன செய்றாரு? நேரடியாக போய் மோத முடியாது. அவர் வந்து இவர் பல காலம் வந்து வேலை அனுபவ கட்சியில் அரசியலில் பணியாற்றி ஒரு அனுபவம் உள்ள ஒரு தலைவர், தலை பாமக தலைவர் ராமதாஸ். இப்போ அவருக்கு மாற்றாக வேலை செய்யணும்னு சொன்னால் அந்தளவுக்கு அனுபவமோ அந்தளவுக்கு ஒரு திறமையோ வந்து கிடையாது. அவரே சொல்கிறாரு தன்னோட பிள்ளை வந்து அவ்வளோ திறமையானவன் கிடையாதுன்னு. அப்போ என்ன ஆகுது? இன்னும் அரசியல் அனுபவம் கிடையாது அப்படின்னு சொல்ல வரோம். அரசியல் அனுபவம் இல்லாத ஒருத்தர் அவ்வளோ சீக்கிரம் வந்து நீங்கள் கட்சியை கைப்பற்றி பாம பாஜகவுடைய அஜெண்டாவுக்கு வந்து கொண்டு போய் தள்ள முடியாது. அப்போ என்ன செய்கிறாருன்னா முதல்ல சிம்பத்தி தெரிய உருவாக்கணும். அதை என்ன செய்யணும்? நடைப்பயணம் போகணும். அப்போ ஒற்றுமலை தமிழ்நாடு முழுக்க கூடிய வன்னியர் மக்களை தன்னோட பக்கத்தில் கொண்டு வரணும். சாதியை வந்து தன்னோட பேஸை உருவாக்கிக்கணும் அப்படின்றது அவரோட ஒரே நோக்கம். அது நிச்சயம் தீங்கு விளைவிக்கக்கூடியது. அது ராமதாஸ் வந்து கட்டாயம் எதிர்ப்பார். அவர் ஒரு ஒரு அரசியலை செய்வார். அவருக்கு மாற்றாக செய்யக்கூடிய ஒரு எதிர் அரசியல் தான் அது, வேற ஒன்றும் இல்லை. போட்டி அரசியல். இதில் யார் ஜெயிப்பாங்கன்றது பாஜக தான் தீர்மானிக்கும்.